ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஒரு கேள்வி. பெருமாளுக்கு அமுது தளிகை சமர்ப்பிக்கும் போது வெள்ளை அமுது, அதாவது வெறும் சாதம், அதை சமர்ப்பிக்கலாமா என்பது கேள்வி. பல இடங்களிலே நாம் இதை பார்க்கிறோம். வெறும் அரிசியை கொதிக்க வைத்து அதை சாதமாக்கி அதை பெருமாளுக்கு கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார்கள். இது சன்னதிகள்ல கூட சில இடங்கள்ல இப்படி நடக்கிறது. இது ஒரு சில சமயங்கள்ல ஆகமத்தின்படி சரியாக இருக்கலாம். வெள்ளை பிரசாதம் அதை பெருமாள் எடுத்துக்கொண்டு நமக்கு பிரசாதமாக ஆக்கி கொடுக்கிறார், அது நடக்கிறது. இதே நம்முடைய கிரகத்திலே இப்படி பண்ணலாமா என்று கேட்டால், நம்முடைய கிரகத்திலே பெருமாளுக்கு நாம் எதை தளிகை பண்ணினாலும் அதை சமர்ப்பிக்க வேண்டும். அதுதான் கிரமம். எதை நாம் கிரகத்திலே தளிகை பண்ணாலும் அதை பெருமாளுக்கு சமர்ப்பித்து விட்டு தான் நாம் சாப்பிட வேண்டும். பெருமாளுக்கு மட்டும் வெள்ளை அமுது, அதாவது வெறுமனே சாதம், நமக்கு விதவிதமான உணவு வகைகள் இப்படி வைத்துக் கொள்வது சரி கிடையாது. பெருமாளுக்கு எதை சமர்ப்பிக்கிறோமோ அதை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், அப்ப பெருமாளுக்கு வெள்ளை அமுதை மட்டும் கொடுத்து அதையே நம் பிரசாதமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அது சரி. ஆனா பெருமாளுக்கு நாம் கொடுக்கிறது வெள்ளை அமுது மட்டும், அதே நமக்கு விதவிதமான உணவு வகைகள் என்று சொன்னால் அது சரி கிடையாது. அதனால அப்படி பண்ணக்கூடாது. கோயில்களிலே சில இடங்கள்ல ஒரு ஒரு வேளைக்கு, ஒரு சில வேளைக்கு சுத்தான்னம் என்று வைத்திருப்பார்கள். அது பல கோயில்களிலே இந்த சுத்தான்னம் என்பது சமர்ப்பிக்கப்படுகிறது. அதில் நெய்யை மட்டும் சேர்த்து எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பார்கள். சில இடங்கள்ல சுத்தான்னத்துக்குடைய கறி அமுது, நெல்லி கருமது, அதையெல்லாம் கூட, அதாவது குழம்புன்னு சொல்றோமே, அதையெல்லாம் கூட சமர்ப்பிப்பார்கள். தயிரை சமர்ப்பிப்பார்கள், அப்படியெல்லாம் சேர்த்து சமர்ப்பிப்பார்கள். ஆனா சில கோயில்களில் வெறும்னு சுத்தான்னம் மட்டுமே சமர்ப்பிப்பார்கள். அது அந்த கோயிலுடைய கிரமத்துக்கு அது சரி. ஆனா கிரகத்திலே நாம் பண்ணும் பொழுது அப்படி பண்ணுவதுங்கிறது உச்சிதம் கிடையாது. ஏன்னா நாம் அதை மட்டும் சாப்பிட முடியாது, நாம் நிறைய கூட தேவைப்படுறது. இப்போ பெருமாளுக்கும் அதை சமர்ப்பித்து விட்டு தான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே கிரமம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.